உச்ச நீதிமன்றத்திற்கு அதிர்ச்சி கொடுக்க போகும் ஜனாதிபதி மாளிகை. மு க ஸ்டாலின் அனுப்பிய முக்கிய மசோதா மீண்டும் நிறுத்தம். jagdeep dhankhar ஆளுநர் ரவி போடும் அதிரடி பிளான். வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக உச்ச நீதிமன்றமானது ஜனாதிபதி பிரதமரை விட தங்களுக்கே அனைத்து அதிகாரங்களும் இருப்பது போன்று செயல்பட தொடங்கியிருக்கிறார்கள். இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து ஆட்சியை பிடிக்கும் பிரதமர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சில சட்டங்களை கொண்டு வரும்போது அதற்கு உச்சநீதிமன்றம் தடை போடுகிறது. இதன் காரணமாக நீதிபதிகளின் இந்த செயல்பாட்டினால் மத்திய அரசுக்கும் உச்ச நீதிமன்றத்திற்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட தொடங்கிவிட்டது. இத்தனைக்கும் சமீப காலமாக பல நீதிபதிகளை கருப்பு பணங்களை பதுக்கி வைக்கிறார்கள், பணம் வாங்கிவிட்டு சாதகமான தீர்ப்பு சொல்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் தொடர்ந்து எழுந்து வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் இருக்கும் நாங்கள் மட்டும் நீதிமான்கள், நாட்டில் இருக்கும் மற்ற ஆட்சியாளர்கள் எல்லாம் குற்றவாளிகள் என்கிற கோணத்தில் உச்ச நீதிமன்றம் செயல்படுவது பிரதமர் ஜனாதிபதி மாளிகைக்கு அவர்கள் மீது அதிருப்தி அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. அதிலும் மசோதா விவகாரத்தில் ஜனாதிபதியே மூன்று மாதத்தில் அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கெடு வைத்த விவகாரம் உச்சக்கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதோடு மாநில அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் ஒரே மாதத்தில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டது. இந்த நேரத்தில் தான் உச்சநீதிமன்றத்தின் இந்த செயல்பாட்டை துணை ஜனாதிபதி jagdeep dhankhar கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள பல நுட்பங்களை வெளியிட்டு நீதிமன்றங்கள் தவறான பாதையில் அத்துமீறி செயல்படுகிறார்கள். இதுபோன்ற செயல்பாட்டுக்கு ஜனாதிபதியும் பிரதமரும் தடை போட வேண்டும். இல்லை என்றால் மக்களாட்சி நடத்தும் பிரதமருக்கு இந்த நாட்டில் மரியாதை இல்லாமல் போய்விடும். மக்களால் தேர்வு செய்யும் ஒரு பிரதமரை அந்த பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்று கூட இவர்கள் உத்தரவு போடுவார்கள். அந்த அளவுக்கு அதிகார மமதையில் நீதிபதிகள் இருக்கிறார்கள் என்று கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார் துணை ஜனாதிபதி jagdeep dhankhar. அதோடு தமிழக அரசு அனுப்பிய பத்து மசோதாக்கள் விவகாரத்திலும் ஆளுநரின் பணியை எப்படி உச்ச நீதிமன்றம் செய்யலாம், உத்தரவு வேண்டுமானால் போடலாம், அதை தாங்களே ஒப்புதல் கொடுப்பது அதிகார துஷ்பிரயோகம் என்றும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது மீண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் தமிழக ஆளுநர் ரவிக்கும் இடையே ஒரு மோதல் வெடித்திருக்கிறது. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து எந்த ஒரு சாலை தெரு கிடைத்தாலும் உடனே அதற்கு கருணாநிதியின் பெயரை வைப்பதில் மு க ஸ்டாலின் அதிதீவிரம் காட்டுகிறார். அதோடு கருணாநிதி என்று அவர் பெயரை கூட வைப்பதில்லை, கலைஞர் என்றுதான் வைக்கிறார். ஆனால் இந்த கலைஞரோ தனது ஆட்சி காலத்தில் ஊழல் மன்னனாக திகழ்ந்தவர் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட அவரது பெயரில் தான் தஞ்சாவூரில் கலைஞர் பல்கலைக்கழகம் தொடங்க ஒப்புதல் கேட்டு ஆளுநர் ரவிக்கு ஒரு மசோதா அனுப்பியிருந்தார் ஸ்டாலின்.
தமிழக சட்டமன்றத்தில் திமுக மற்றும் அதன் ஆதரவு கட்சிகள் இந்த மசோதாவுக்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஆனால் இந்த மசோதாவுக்கு ஆளுநர் ரவியிடம் ஒப்புதல் கேட்டு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் ஆகும் நிலையில் இன்னும் அவர் அதற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை. அப்படியே கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார். இதன் காரணமாக திமுக பதறிக்கொண்டு வருகிறது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தமிழக அரசு அனுப்பும் எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் முப்பது நாட்களில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று இவருக்கு உத்தரவு போட்டுள்ளார்கள். ஆனால் ஐம்பது நாட்கள் ஆன பிறகும் இவர் இன்னும் அதற்கு ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார் என்று சமீபத்தில் மு க ஸ்டாலின் கூட ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருந்தார். இப்படி அவர் இந்த கலைஞர் பல்கலைக்கழக மசோதா விவகாரத்தை ஆளுநர் ரவிக்கு மீண்டும் நினைவுபடுத்திய போதும் அது குறித்து அவர் எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை. இது சம்பந்தமாக கல்வித்துறை அமைச்சர் ஆளுநரை வந்து சந்திப்பதாக தகவல் அனுப்பிய போதும் சந்திக்க மறுத்துவிட்டாராம் ஆளுநர் ரவி. இதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் மீண்டும் ஸ்டாலினுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. இதையடுத்து திமுக தரப்பில் வெளியாகியுள்ள செய்தியில், தமிழக ஆளுநர் ரவியை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்கவில்லை. துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கருடன் சேர்ந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக இவர் செயல்படுகிறார். அதனால் இந்த விவகாரத்தை நாங்கள் மீண்டும் உச்சநீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்வோம், மீண்டும் ஆளுநர் ரவிக்கு பாடம் புகட்டுவோம் என்பது போன்று திமுகவினர் கூறி வருகிறார்கள். என்றாலும் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கரும் தமிழக ஆளுநர் ரவியும் இந்த விவகாரத்தில் திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய சம்பவம் செய்ய திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பல்கலைக்கழகங்கள் என்பது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் இது குறித்து மத்திய அரசிடம் அனுமதி பெற வேண்டும், அதோடு ஜனாதிபதியிடமும் அனுமதி பெற வேண்டும் என்பது போன்ற சட்ட திட்டங்கள் உள்ளதாம். ஆனால் மு க ஸ்டாலினோ உச்சநீதிமன்றமே எனக்கு ஆதரவாக உள்ளார்கள், இனிமேல் என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லிக்கொண்டு ஜனாதிபதி இடத்தில் கூட எந்த ஒரு ஒப்புதலும் பெறவில்லையாம். அதுபோன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் ஆளுநர் ரவி இந்த கலைஞர் பல்கலைக்கழக மசோதாவை கிடப்பில் போட்டு வைத்துள்ளாராம். அதனால்தான் முப்பது நாட்களுக்குள் எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த போதும் ஐம்பது நாட்களை நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் இந்த மசோதாவை ஆளுநர் ரவி கிடப்பிலேயே போட்டு வைத்திருக்கிறார். இதை வைத்து திமுகவுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் ஆளுநர் ரவி தயாராகி கொண்டிருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, மீண்டும் ஒரு பாலியல் வன்கொடுமை எஃப்ஐஆரை கசியவிட்ட காவல்துறை. உச்சநீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டி எச்சரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி. அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி பலாத்கார சம்பவத்தில் புகார் அளித்த பெண்ணின் பெயர் விலாசங்கள் குறித்த தகவலை காவல்துறையை இணையத்தில் கசிய விட்டார்கள். இது அப்போது பெரும் சர்ச்சையானது. இதை அப்போது சென்னை உயர்நீதிமன்றமும் கடுமையாக எச்சரித்தது. இந்த நிலையில் தற்போது அதே போன்ற ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட இன்னொரு எஃப்ஐஆரின் முதல் தகவல் அறிக்கையிலும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர் உள்ளிட்ட பல விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு குறித்த விசாரணை இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தபோது நீதிபதி வேல்முருகன் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதையடுத்து இதுபோன்ற பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளங்களை எந்த ஒரு வடிவத்திலும் வெளிப்படுத்தக்கூடாது என்று ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருக்கிறோம். ஆனபோதிலும் அந்த பெண்ணின் பெயர் விலாசங்களை குறிப்பிட்டுள்ளீர்கள் என்று தனது எதிர்ப்புகளை பதிவு செய்த நீதிபதி, இதுபோன்று இனிமேல் எந்த ஒரு பாலியல் கொடுமை வழக்கிலும் சம்பந்தப்பட்டவர்கள் அடையாளங்களை வெளிப்படுத்தக்கூடாது என்று தமிழக டிஜிபிக்கும் நீதிபதி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். அதையும் மீறி போலீசார் வெளிப்படுத்தினால் அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று எச்சரித்தவர் முதல் வேளையாக இதில் சம்பந்தப்பட்ட பெண்ணின் பெயரை நீக்கும்படி உத்தரவிட்டுள்ளார். இப்படிதான் தமிழக காவல்துறை எல்லா விஷயத்திலும் அலட்சியமாக இருக்கிறார்கள். அதிலும் திமுக அரசு பெண்களுக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அரசு என்று மு க ஸ்டாலின் மார்த்தட்டுகிறார். ஆனால் அவர் தலைமையிலான காவல்துறையோ பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்களை பற்றிய தகவல்களை இணையத்தில் கசிய விடுகிறார்கள். அந்த அளவுக்கு மு க ஸ்டாலின் ஆட்சியில் தமிழக காவல்துறை கொஞ்சம் கூட பொறுப்பில்லாமல் நடந்து கொள்கிறது என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அதிலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அவரது பெயர், தந்தை பெயர், மொபைல் எண்ணை கூட வெளியிட்டார்கள். காரணம், இதுபோன்ற பாதிக்கப்பட்ட எந்த ஒரு பெண் இனிமேல் காவல்துறையில் புகார் அளிக்க வரக்கூடாது என்கிற நோக்கத்திலேயே அவர்கள் இப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண் உரிமை பேசும் திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதற்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இதை வைத்து பார்க்கும்போது காவல்துறை மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா இல்லையா என்கிற சந்தேகம்தான் ஏற்படுகிறது.
தொண்ணூறு நாட்களை நாற்பத்தஞ்சு நாட்களாக குறைத்த தேர்தல் ஆணையம். அதாவது மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் நாட்களில் அந்த காட்சிகளை சிசிடிவி கேமராவை கொண்டு கண்காணித்து வருகிறார்கள். பின்னர் தேர்தலுக்கு பிறகு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பலரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் போது அந்த சிசிடிவி காட்சிகளை வைத்துத்தான் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் அனைத்து மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கும் ஒரு அவசர சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார்கள். அதில் தேர்தல் சமயத்தில் வாக்குச்சாவடிகள் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் வழக்கு தொடரும் யாராக இருந்தாலும் இனிமேல் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் வழக்கு தொடர வேண்டும். இதுவரை தொண்ணூறு நாட்களாக இருந்த இந்த கால வரையறையானது இப்போது நாற்பத்தஞ்சு நாட்களாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அதற்குள் அரசியல் கட்சிகள் தங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளை தொடர வேண்டும். இல்லையென்றால் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு இது குறித்த சிசிடிவி கேமரா காட்சிகள் மற்றும் புகைப்படங்கள் அனைத்தும் அழிக்கப்படும். இதை அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் தெரியப்படுத்திவிடுங்கள் என்று தேர்தல் ஆணையம் மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார்கள்.